இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக அறுவடை செய்யப்பட்ட புதிய நெல் இம்முறை பெரும்போகத்தில் அதிக விலைக்கு விற்பனையானது. 66 கிலோகிராம் எடை கொண்ட ஒரு மூடை நெல் கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு விற்பனையானது. விவசாயிகளின் அர்த்தத்தில் புதிய நெல் என்பது அறுவடை செய்யப்பட்ட உடனேயே விற்பனை செய்யப்படும் நெல்லாகும். அறுவடை செய்யப்பட்ட நெல்லை உலர்த்தி களஞ்சியப்படுத்தி வைத்து தேவையான போது விற்பனை செய்தால் அது பழைய நெல். இந்த நிலைவரம் காரணமாக அரிசி விலையும் கணிசமாக அதிகரிக்கும் என மக்கள் அச்சப்பட்டனர். ஆனால் சில வாரங்களிலேயே நெல்லின் விலை குறைவடைந்து தற்போது 7,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதற்கு என்ன காரணம் என்பதை இந்த பதிவில் நீங்கள் விரிவாக காணலாம். மறுபுறமாக நாட்டின் நெல் உற்பத்தியில் 20% பங்களிப்பு செய்யும் அம்பாறை மாவட்டத்தில் இம்முறை ஏற்பட்ட சீரற்ற காலநிலையால் நெல் வயல்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது நெல் அறுவடை நடந்து வரும் நிலையில் மழையும் அடிக்கடி பெய்கிறது. இதனால் இம்முறை எதிர்பார்க்கப்பட்ட நெல் உற்பத்தி கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் இம்முறை நல்ல விளைச்சல் கிடைத்து வருகிறது. கோட்டாபய ராஜபக்ஷ காலத்தில் ரசாயன பசலைகளுக்கு தடை விதிக்கப்பட்டமையினால் நெல் விளைச்சலில் ஏற்பட்ட வீழ்ச்சி தற்போது ஓரளவு சீரடைந்துள்ளதாக விவசாயிகள் கூறுகின்றார்கள். இந்த விடயங்கள் தொடர்பில் நெல் வியாபாரத்தில் மிக நீண்ட காலமாக ஈடுபட்டு வரும் எஸ்.ஏ. ரமேஷ் விவரிக்கின்றார்.
இலங்கையினுடைய வரலாற்றில் இந்த முறை முதலாவது அறுவடை செய்யப்பட்ட புதிய நெல்கள் 9,800 ரூபாவுக்கு கொள்வனவு செய்ய வேண்டி வந்தது. அரிசியின் விலை உச்ச விலையை அடைந்திருந்தது. அந்த உச்ச கட்டத்துக்கு காரணம் அந்த அரிசிகள் பதுக்கப்பட்டதுதான் முதலாவது காரணம். பதுக்கப்பட்ட காரணத்தினால் அரிசி சந்தையில் இல்லை. சந்தையில் நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரிசியின் தேவைக்குரிய நிரம்பலை வழங்காமல் குறைவடைய வைத்து கொண்டு அதனால் விலையை உயர்த்தி விற்றதுதான் இந்த பெரும்போகத்துடைய முதலாவது வெட்டப்பட்ட அறுவடை செய்யப்பட்ட நெல்லின் உச்ச விலை 9,000க்கு 9,800 ரூபாவுக்கு போனதற்கு காரணம். இது இலங்கையினுடைய வரலாற்றில சரித்திரத்தில் ஒரு நாளும் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் அதனை அரசாங்கத்தினால் கட்டுப்படுத்த முடியாமல் இருந்தது. இந்த அரசாங்கம் என்ன கடைசியில் கையாண்ட விடயம் என்னவென்றால், அவங்கள் ஒரு கொன்றோல் கட்டுப்பாட்டு விலையை நிர்ணயித்து அந்த கட்டுப்பாட்டு விலைக்கு மேல் யாரும் விற்கக்கூடாது என்று கூறியும் கூட அரிசியின் விலையை கட்டுப்படுத்த முடியாமல் போனது. ஆனால் திடீரென அரசாங்கம் தங்களுடைய இராணுவங்களையும் போலீசாரையும் கொண்டு கடைகளை சோதனையிட்ட போது தாங்கள் கூடுதலாக விற்ற அரிசி கடை முதலாளிகளை பிடித்து கோர்ட்டில் நிறுத்தியதன் காரணமாக அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனையின் மூலம், தண்டத்தின் மூலம் அவர்கள் அரிசியை கூடிய விலைக்கு விற்பதிலிருந்து தவிர்ந்து கொண்டார்கள். அதனால் கூடிய விலைக்கு விற்காத முடிய காரணத்தினால் அவர்கள் அரிசி கொள்வனவு செய்வதை தவிர்த்த போது நெல் உரிமையாளர்கள், நெல் ஆலையாளர்கள் தங்களுடைய அந்த உச்ச விலைக்கு அரிசியை கொடுக்க முடியாமல் அவர்கள் மீண்டும் அந்த நெல்லினை அரிசியினை கீழிறக்கி கொண்டு வந்தார்கள். அதன் காரணமாக அந்த மில் உரிமையாளர்கள் நெற்களை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வந்தார்கள். நெல் கொள்வனவு செய்ய அரசாங்கமும் கொள்வனவு செய்யவில்லை, விவசாய நெல் ஆலையாளர் உரிமையாளர்களும் கொள்வனவு செய்யாத காரணத்தினால் நெல்லினுடைய தேக்கம் திடீரென கீழ் நோக்கி சென்றது. கீழ் ஒரு நாள் திடீரென 1500 ரூபாய் ஒரு மூடைக்கு குறைய வேண்டிய நிலைமைக்கு வந்தது. அதன் காரணத்தினால் தற்பொழுது விலை வீழ்ச்சி அடைந்து ஒரு நிதானமான நிலையில இப்பொழுது நெற்களின் விலை போய்கொண்டிருக்கின்றது. இந்த நிலை காரணமாக விவசாயிகளுக்கும் இதனால் பாதிப்பில்லை, சாப்பிட உண்ண வாங்குபவர்களுக்கும் இதனால் பாதிப்பில்லை என்றுதான் நான் கருதுகின்றேன். இன்றைய நிலையில நெல் 7000 ரூபாவுக்கு சிவப்பு கொள்வனவு செய்யப்படுகிறது. வெள்ளை நெல் 6500 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படுகின்றது. இதனால் தற்பொழுது அரசாங்கம் 220 ரூபாவிற்கு மேல் அரிசி உச்ச விலையை நிர்ணயித்திருப்பதனால் அதற்கு கூடுதலாக விற்க முடியாத காரணத்தினால் நெல்லின் விலை இந்த கட்டுப்பாட்டுக்கு வந்துள்ளது.
இந்த நிலையில்தான் நாட்டில் அரிசிக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. மக்களுக்கு அடிப்படை உணவான சோறு கிடைப்பதே சவாலானதொரு விடயமாக மாறுவதற்குள் இதில் உள்ள பிரச்சினைகளை அரசாங்கம் விரைந்து தீர்க்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள்.